இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திரு அவை என்ற அந்த எட்டிலே திரு அவை என்றால் என்ன என்று சொல்லும்போது மூன்று விதமான திரு அவைகளை பற்றி அங்கே அது குறிப்பிடுகிறது. ஒன்று, இந்த உலகிலே வாழுகின்ற மக்களாகிய நாம் அனைவரும் உள்ளிட்ட பயணம் செய்யும் திரு அவை. எனவே இந்த உலகிலே திரு அவையானது, இந்த உலகிலே திரு அவையின் உறுப்பினராக நான் இருக்கும் அளவும் அந்த பயணத்திலே ஈடுபட்டிருக்கிறேன். எனவே பயணம் செய்யும் திரு அவை. இரண்டாவது, ஏற்கனவே எனக்கு முன்னால் வாழ்ந்து அந்த பயணத்தை முடித்து விட்டவர்கள் அவர்கள் விண்ணகத்திலே மகிழும் திரு அவை. அவர்களும் பயணம் செய்தார்கள். அந்த இறைவன் தந்த அந்த பேற்றினை அனுபவித்து மகிழும் திரு அவையாக இருக்கிறார்கள். இந்த மூன்றாவது என்பது இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட ஒரு நிலை. இந்த உலகிலே அவர்கள் இல்லை, ஆனால் மகிழும் திரு அவை விண்ணகத்திலும் அவர்கள் இல்லை. அப்படி என்றால் அந்த விண்ணகத்திற்காக நுழைவதற்காக தங்களையே தயாரித்து கொண்டு தூய்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்ற துன்புறும் திரு அவை.